இன்றைக்கி கேரளா மற்றும் தமிழ்நாட்டிலலாம் வந்து ரொம்ப ஃபேமஸான அவியல் recipe தான் வந்து பார்க்க போகிறோம். அவியலுக்கான காய்கறி எல்லாமே பார்த்துடலாம். பீன்ஸு, கேரட்டு, முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, சீனரிக்காய் இது எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். முருங்கைக்காவை ரெண்டு சைடும் நல்லா ந நடுவில் வந்து குறுக்க நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன், ஒரே ஒரு கேரட், அப்புறமா நாலஞ்சு சி சீனரிக்காவும் பீன்ஸும் வந்து சேர்த்துக்கிறேன். அப்புறம் ஒரு மூணு கத்திரிக்காவை நீள நீளமாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு வாழைக்காய், அப்புறம் கொஞ்சமாக வந்து சேனக்கிழங்கு, இதே நீள நீளமாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப பருசாக நறுக்காமல் சின்ன சின்னதாக வந்து நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். நீள நீளமாக நறுக்கி எடுத்துகிட்டு இப்போ எல்லா காய்கறிகளையுமே வந்து சேர்த்துடலாம். ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த காய்கறி எல்லாத்தையும் நல்லா மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா அவியல் வந்து ரொம்ப டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால் நல்லா மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு இதை வந்து வேக வைக்கணும். கேரளா அவியல் அப்படிங்கிறது அது வேறு மாதிரியான ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் அவியல் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து தயிர் சேர்க்காம இந்த அவியல் வந்து செய்வோம். கேரளா அவியல் வந்து கொஞ்சம் தயிர் சேர்த்து வந்து செய்வாங்க. இப்போ இந்த அவியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மூடி வச்சு இதை வேக வைக்கட்டும். வேகிறதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு மசாலா வந்து அரைச்சி போடணும். அதுதான் அவியலுக்கு ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு கொடுக்குறது. அது என்னதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு மூணு ம மூணு டு நாலு பச்சை மிளகாய் சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக சீரகம், ஆறு சின்ன வெங்காயம், மூணு வெள்ளைப்பூடு, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு நம்ம ஏற்கனவே வந்து அவியல் கொதிச்சிட்ருக்கோம் இல்லையா, காய்கறியெல்லாம் மூட வச்சு மூடி வச்சு கொதிக்க வச்சிட்ருப்போம். அதில் வந்து இந்த அரைச்ச விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் ஒரு டைம் கலந்து விட்டுட்டு திரும்பியும் இதை மூடி வச்சுட்டு வேக விட்டுறலாம். இப்போ இந்த மசாலா எல்லாமே வந்து நம்மளோட அவியலில் வந்து நல்லா சேர்த்துட்டு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து தேங்காய் வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து அரைமுறி தேங்காவை துருவினதை எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வந்து மசாலாலாம் சேர்த்து வச்சுருக்கிற அவியலில் இந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டு கொதிக்க விடட்டும். இந்த தேங்காவோட ஸ்மெல்லெல்லாம் போய் அவியல் வந்து ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் வரும். அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம வந்து அவியலுக்கான ஒரு தாளிப்பு வந்து சேர்க்கணும். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுறலாம். இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக கருவேப்பிலையை எடுத்துகிட்டு நல்லா கொதிக்கிற அவியலில் போட்டுட்டு நல்லா மூடி வச்சு வேக விட்டுறலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவியல் எப்போவுமே வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்ப தான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு க கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வெங்காயம் முருகிற அளவுக்கு தாளித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா தாளித்ததுக்கப்புறமா இப்போ நமக்கு அவியலும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த தேங்காய் இந்த மசாலாலாம் காய்கறியில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அவியல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வந்து அரைச்சி நம்ம தாளித்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த இதை வெங்காயம், கருவேப்பிலை, கடுகெல்லாம் சேர்த்து வச்சுருக்க தாளிப்பை இதில் வந்து கொட்டிடலாம்.
இப்போ நம்ம தாளிச்சது எல்லாத்தையும் நம்ம அவியலில் கொட்டிட்டு இதை வந்து மூடி வச்சு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். இதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அவியலை நம்ம வந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அவியல் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் நீங்களும் வந்து வீட்டில் வந்து அவியல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுவும் மெயினாக வந்து சாம்பார், ரசம் இதுக்கெல்லாம் வந்து அவியல் அப்படிங்கிறது ஒரு சூப்பரான காம்பினேஷன். திருநெல்வேலி சைட்லலாம் நம்ம வந்து கல்யாண சாப்பாட்டில் வந்து கண்டிப்பாக அவியல் இல்லாமல் ஒரு விருந்து அப்படிங்கிறதே வந்து இருக்காது. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டான அவியல் ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்குமே எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.